அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு மேஜர் ஸ்கேல்லேருந்து ரிலேட்டிவ் மைனர் ஸ்கேல் எப்படி ஃபார்ம் பண்ணுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். How to form a relative minor scale. உதாரணத்துக்கு நம்ம இப்போ சி மேஜர் ஸ்கேல் எடுத்து எழுதிக்கலாம். இப்போது இதில் இருக்கிற நோட்ஸை வச்சு தான் நம்ம மைனர் ஸ்கேல் ஃபார்ம் பண்ண போகிறோம். ஆனால் அதை எந்த நோட்டை ஸ்டார்டிங் நோட்டாக வச்சு ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறத ரெண்டு மெத்தடில் கண்டுபிடிக்கலாம். ஒன்று, இதில் இருக்கக்கூடிய ஆறாவது நோட் 1 2 3 4 5 6, இதை நம்ம ஸ்டார்ட் பண்ணி இதில் ஸ்டார்ட் பண்ணி நம்ம எழுதினோம்னாக்க நமக்கு இந்த ரிலேட்டிவ் மைனர் ஸ்கேல் கிடைக்கும். சப்போஸ் ஆறாவது நோட் அப்படிங்கிறது நமக்கு ஞாபகம் இல்லைன்னாக்க இந்த ரூட் நோட் சியிலேருந்து 3 செமிட்டோன் கம்மி பண்ணி பார்க்கணும். சி டு பி ஒரு semitone, B to B flat ஒரு semitone, B flat to A ஒரு செமிட்டோன். ஸோ மூணாவது செமிட்டோனில் எந்த நோட் இருக்கோ அந்த நோட்டை நம்ம ஸ்டார்டிங் நோட்டை வச்சு கம்ப்ளீட் பண்ணோம்னாக்க இந்த ஸ்கேலை you will get the relative minor scale. So நமக்கு இங்கே ஆறாவது நோட்டு ஏஆ இருக்கிறதுனால ஏ டு ஏ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதனால் இது relative A minor scale. That's all.